திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம 2024ஆம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார். உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரம் ஆயிருக்காருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும். சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனியை வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழிலை கத்து கொடுக்காம இருக்கிறது, வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது, தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது, அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார். அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார். அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க. சிவபெருமானே ஏழரை சனி காலகட்டங்களை ஓடி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் அன்னபூரணி கிட்ட அன்னம் வாங்கிதான் அவருடைய அந்த தரித்திரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை. அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ளுங்கள். சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் இங்கதான் இருப்பார். ஆனாலும் இங்க வரும்பொழுது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார். சனி தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால யாருடைய ஜாதகத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க, ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது. அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான். சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான், உங்க மூளைக்கு தான் வேலை. நீங்க கடினமா உழைப்பை போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. நீங்க முதல்லயே இதற்குண்டான சாபத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு, இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கிறதையும் நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்பாடா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மறுபடியும் குரு போய் உங்க லக்னாதிபதி, அதாவது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மறைஞ்சிட்டார். அது ஒரு பெரிய மைனஸா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க, இப்ப மறுபடியும் சனி வக்ரம் ஆகும் பொழுது உங்களுடைய ராசியை தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார். ஏன்னா சனி பகவான் இந்த இடத்திற்கு வரும் பொழுது மறுபடியும் உங்களுக்கு ஏழரை சனியில் நடந்த சில சில பிரச்சனைகள் மீண்டும் வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனாலும் பெருசா தரமாட்டார், ஏன்னா இங்கதான் இருக்கிறார். அதனுடைய தொடர்புங்கிறது கொஞ்சம் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. இது உங்களுடைய ராசி இல்லைங்களா? ராசிக்கு ரெண்டாம் இடத்து சனி தொடர்பு கொள்ளும் பொழுது, 2 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. இப்ப ரெண்டு கேட்டகரியை நம்ம பிரிச்சுக்கணும். ஒண்ணு வந்து சனி வக்ரமானவங்க, இன்னொன்னு சனி வக்ரம் ஆகாதவங்க. இப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கு அப்படின்னா இந்த சனி பயிற்சி என்ன பண்ணும் அப்படின்னா அதீத பண வரவை கொடுக்கும். எங்காவது பணம் வெளியே கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே வருவதற்குண்டான கொடுக்கல் வாங்கல்ல கொடுத்து பணம் நின்னு போயிருச்சு வராம இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயம், அதே போல உங்களுடைய குடும்பம் ஒற்றுமை சார்ந்த விஷயத்துல சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இது சனி வக்ரமானவர்களுக்கு. அதே போல உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய கூட பிறந்தவங்க, இவங்க எல்லாமே உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். முயற்சிகள் கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள், காரிய ஜெயம் ஆகிறது, உங்களுடைய தைரியம் அதிகமாகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இனி அடுத்தது பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் வக்ரம் இல்லாதவர்களுக்கு இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். எப்படின்னா பணம் கொடுக்கிறது, பணம் வாங்குறது, இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். கொடுத்த பணம் திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். பேச்சால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், குடும்பத்துல சில சில சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அல்லது ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அதற்குண்டான ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுடைய கூட பிறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரியங்கள் கொஞ்சம் தள்ளி, அதாவது கொஞ்சம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான், சனி வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி ஆவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து பாருங்க, இது எல்லாமே செகண்ட் கேட்டகரியில வந்துருச்சு. இப்போ நாம இங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எல்லாமே சனி பகவான் தொடர்பை ஏற்படுத்தி கொள்வார். அப்போ உங்க ராசிக்கு சனி பகவான் எங்க தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்றேன். உங்க ஜாதகத்துல இங்க என்னென்ன கிரகங்கள் இருந்தாலும் அதன் மூலமாக ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் ஒரு நன்மையும் நிச்சயமாக கொடுப்பார். இப்ப அந்த கிரகங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாதனால அந்த கட்டத்துக்கு உண்டான பலனை மட்டும் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்ப இது உங்களுடைய ராசி. இந்த ராசியில இருந்து 2 3ங்கிறதுக்கு நான் பலன் சொல்லிட்டேன். இப்ப அடுத்தது பாருங்க, 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 4ஆம் இடத்தை தொடர்பு கொண்டா கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருங்க.
அதே போல உங்க தாயினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. உங்களுக்கும் உங்க தாய்க்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி, வாகன யோகங்கள், வீடு, மனை, சொத்துக்கள் சொல்றதுனால இதன் மூலமாக ஏதாவது ஒரு விரைய செலவுகள் ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயத்தை சொல்றதுனால இதே இடத்துக்கு இது திரிகோணமா வர்றதுனாலையும் கண்டிப்பாக இது சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு விரைய செலவுகளோ, ஒரு இடம் மாற்றமோ, ஒரு வண்டி மாற்றமோ, ஒரு வீடு மாற்றங்களோ ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த முதலீடும் பண்ணாம இருப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். உங்க குழந்தைகள் மூலமாக சில மனக்கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 8ஆம் இடங்கிறது கண்டம்னு சொல்றோமா? 8ஆம் இடங்கிறது மறைமுக பணம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போ இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சனி இங்க இருந்து ராகு தொடர்பு கொள்றதுனாலையும் 8ஆம் இடத்துக்கு தொடர்பு கொள்றதுனாலையும் இரவு நேர பயணத்தை முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகளையும் சொல்லும், மறைமுகமாக இருக்கக்கூடிய பணத்தையும் சொல்லும். சோ இந்த மாதிரி விஷயத்துல மறைமுக எதிரிகள் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல மறைமுகமான பணம் ஏதாவது இருக்குதுன்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி நிச்சயமாக கொடுத்து விடுவார். அடுத்து பாருங்க, 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை பார்த்தா உங்களுக்கும் தந்தைக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள், உயர்கல்வி சார்ந்த படிப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு தடை தாமதங்கள், கொஞ்சம் ஞாபக சக்தி குறைவதற்குண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து 12ஆம் இடத்தையும் பார்க்கிறதுனால கண்டிப்பாக 12ஆம் இடம் அப்படிங்கிறது சுப செலவுகள் அசுப செலவுகள் இருக்கு. அப்போ இங்க கண்டிப்பாக ஒரு விரைய செலவுகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் உண்டு. கொஞ்சம் உடல் நிலையில தான் மேக்சிமம் காட்டுது. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க தனுசு ராசி அன்பர்களே. அடுத்தது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதன் மூலமாகவும், சனி உங்க ஜாதகத்துல எங்க இருக்கின்றார்களோ அதன்படியும், அடுத்து தசாபத்தி படியும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இப்போ நம்ம அதற்குண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ சனி பகவான் பாருங்க, 10, 11 தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும். அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். 10 அப்படின்னா கர்மஸ்தானம் சொல்றோம். அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. சனி ராகுவை பார்க்கும் பொழுது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். நோய் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம். நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சனி ராகு பார்க்கும்பொழுது அதுவும் 12ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள், சரியா தூக்கம் வராம இருக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் உண்டு. சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும், வக்ரம் இல்லாம இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த 6 கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள்னு சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் 10 10 பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.